Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, அறநூல் தொடர்பான செய்திகள். அதாவது முன்னாடி பதினொன்று கீழ்கணக்கு, பதினொன்று மேற்கணக்குன்னு தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க பழைய சிலபஸில். இப்போ எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அறநூல் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு அதில் ஒரு பார்ட் ஆஃப் the எல்லாமே கொடுக்கல, ஒரு சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாமே கவர் ஆகுதான்னு கேட்டால் எல்லாமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டாப்பிக்கில் கவர் ஆகுது வேறு விதமாக. அதை நம்ம உன்னிப்பாக கவனித்தா மட்டும்தான் முடியும். இது அறநூல் தொடர்பான செய்திகள், நாலடியார், திருக்குறள், அதை பற்றிலாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த அறநூல் தொடர்பான செய்திகளை மட்டும் ஒரு பேசிக் என்னென்னு அவுட்லைனாக போட்டுடுறேன். அதுக்கப்புறமா அதில் வர நாலடியார், நான்மணிக்கடிகைலாம் வரும்போது அது தனித்தனியாக இதோட இது கீழே ஆட் பண்ணுறேன்.
குரூப் ஃபோர் சிலபஸ் படி படிக்கணும்னா மறக்காமல் இல்லத்தரசி டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறநூல் தொடர்பான செய்திகள். பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் சங்க மருவிய கால இலக்கியங்கள் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் எனப்படும். இதனை நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் அல்லது இருண்ட கால இலக்கியங்களும் என அழைப்பர். பதினொன்று கீழ்கணக்கு என்ற வழக்கை கொண்டு வந்தவர் மயிலைநாதர். பதினொன்று கீழ்கணக்கு நூல்களின் இலக்கணம் கூறுவது பன்னிரு பாட்டியல். அறநூல்கள் பதினொன்று, அகநூல்கள் ஆறு, புறநூல்கள் ஒன்ப ஒன்று, மொத்தம் பதினெட்டு நூல்கள் உள்ளது. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களை என்ன நினைக்கிறாங்க? சங்க மருவிய கால இலக்கியங்கள்னு அழைக்கிறாங்க.
இப்போ இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களின் பொருந்தாதது அப்படின்னு கேட்கலாம். இப்போ வந்து நீதி நூல்கள், அறநூல்கள், இரண்டு கால இலக்கியம்னு கொடுத்துட்டு கீழே வந்து நீதி நூ நிதி நூல்கள்னு கொடுத்துடலாம். அதை நம்மளால செக் பண்ணிக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ண ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா அது மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அறநூல்கள் பதினொன்றும், அகநூல்கள் ஆறும், புறநூல்கள் ஒன்று, மொத்தம் சேர்த்து பதினெட்டு. அந்த பதினெட்டு நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அறநூல்கள் பதினொன்று பார்த்தோம் இல்லையா, அது அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள். திருக்குறள் திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர், நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாய் முள்ளியர், பழமொழி நானூறு முன்னூறு அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணித மேதாவியார், முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். இதில் மொத்தம் பதினோரு நூல்கள். அடுத்தது அகத்திணை நூல்கள் ஆறு என்னென்னு பார்க்கலாம். ஒன்று ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையனார்,
திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார், ஐந்திணை எழுபது மூவாதியார். திணைமாலை நூற்றி ஐம்பது கணித மேதாவியார். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கணித மேதாவியார்னு பார்த்தோம். எங்கன்னா ஏலாதியில். அது வந்து அறநூல்களில், இது அகநூல்கள். கைத்திலை புல்லாங்கடனார். கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். புறநூல்கள் அடுத்தது ஒன்றே ஒன்று களவழி நாற்பது பொய்கை ஆழ்வார். இந்த களவழி நாற்பது எப்படி ஈஸியாக ஞாபகம் களவு யார் செய்வா? பொய் சொல்கிறவங்க தான் திருடுவாங்க. அப்போது களவழி நாற்பது பொய்கை ஆழ்வார். இந்த பதினெட்டு நூல்கள் இருக்கு இல்லையா, இதில் மருந்து பெயரில் அமைந்த நூல்கள் மட்டும் பார்ப்போம். மருந்து பெயரில் அமைந்த நூல்கள் திரிகடுகம். திரிகடுகத்தில் என்னென்ன மருந்து வருது அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. அடுத்து சிறுபஞ்ச மூலம், நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுவழுதனை. அடுத்தது ஏலாதி. ஏலாதிலையும் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், லவங்கம், நாவகேஸ்வரம், சிறுநாவற்பூ. அப்போ அது இப்போ கரண்ட் குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க, சிறுநாவற்பூ என எந்த நூலில் வந்து அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாரும் அதை கொஞ்சம் யோசிச்சிருப்போம், நாவர்கேசம் தானே படித்தோம், சிறுநாவற்பூன்னு எங்கே இருக்குன்னு. அது கடைசியில் ஏலாதி. இரட்டை அறநூல்கள் இனியவை நாற்பது, இன்னா நாற்பது. அறநூலில் சிறியது பெரியது, அதாவது அறநூலில் எது சிறியதுன்னு கேட்டால் இன்னா நாற்பது, பெரியது வந்து திருக்குறள். அகத்திணை நூல்களில் சிறியது பெரியது. அகத்திணையில் சிறியது கார் நாற்பது, பெரியது திணை மாலை நூற்றி ஐம்பது. இது எல்லாமே அகத்திணையோட சிறியது பெரியது. ஏன்னா அகநூல்கள் வேற வரும், இரட்டை நூல்கள், அகத்திணை நூல்கள். ஏன்னா ஒன்று ஒன்றும் பதினெட்டு பதினொன்று வரும், அப்புறம் ஆறு வரும் இல்லையா? அதில் வந்து சிறியது பெரியதுன்னு தனித்தனியாக கொஷின் கேட்கலாம். நம்ம வந்து ஒன்றுத்தில் மட்டும் படிச்சு போக முடியாது. பதினெட்டு பதினொன்று கீழ்கணக்கு நூல்களே மூணு பகுதியாக பிரிக்கும். அதில் பெரியது சிறியதுன்னு இருக்கும். அந்த புறநூலில் மட்டும்தான் ஒன்றே ஒன்று இருக்கும்.